அனுராதா திவாரின்னு ஒரு இளம்பெண் பெங்களூர்ல ஏதோ பிஸ்னஸ் பண்றாங்க. அவங்களே சொந்தமாக நிறுவனம் துவங்கி அந்த நிறுவனத்துக்கு சிஇஓவாக இருக்காங்க. அவங்க ட்விட்டர் இணையதளத்தில் பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு ஃபோட்டோ இப்போது சர்ச்சைக்குரியதாக ஆகியிருக்கிறது. அவங்க இளநீர் குடிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோ, டூ வீலரில் போகிறாங்க, இளநீர் குடிக்கிற மாதிரி ஒரு ஃபோட்டோவை போட்டிருக்காங்க. அந்த ஃபோட்டோவை போட்டுட்டு அதுக்கு தலைப்பாக BhraminGenes அப்படின்னு போட்டிருக்காங்க. அது என்ன BhraminGenes அப்படின்னு தெரியல நமக்கு. லீவிஸ் ஜீன்ஸு தெரியும், ரஃப் அண்ட் டஃப் ஜீன்ஸு தெரியும், இது என்ன பிராமின் ஜீன்ஸ்னு தெரியல. அதாவது அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, பிராமண மரபணு வந்து ஒரு பெருமையானது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஃபோட்டோவை போட்டிருக்காங்க. அவங்க ஃபோட்டோ பொலிவாக இருப்பதாலோ என்னவோ தெரியல, 60 லட்சம் பார்வைகளை பெற்றிருக்கிறது, 5000 ரீட்வீட் ஆகியிருக்கிறது, 4000 சொச்சம் கமெண்ட்டுகளும் அந்த இதுக்கு வந்திருக்கிறது. அந்த கமெண்ட்டுகளில் போய் பார்த்தோம்னா நிறைய பார்ப்பனர் சமூகம் வந்து எவ்வளோ உயர்ந்தது, பார்ப்பன மரபணு வந்து எவ்வளவு காஸ்ட்லியானது, பார்ப்பன மரபணுக்கு இருக்கக்கூடிய வீரம் விவேகம் அதை பற்றிலாம் வந்து நிறைய எழுதியிருக்காங்க. அதே நேரத்தில் அந்த அம்மாவை வந்து கண்டிச்சும் நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க. இது மாதிரி பொது வெளியில் வந்து சாதி பெருமை பேசுறியே, இது உனக்கு வந்து நல்லா இருக்கா, நீலாம் வந்து படித்து என்ன பிரயோஜனம் அப்படின்லாம் கூட சில பேர் வந்து கமெண்ட்ஸ்களில் வந்து கேட்டிருக்காங்க. 30,000 பேர் அந்த ஃபோட்டோவை வந்து லைக் பண்ணியிருக்காங்க. தினமலர் இணையதளம் இந்த ஃபோட்டோவை எடுத்து போட்டு வைரலாகி கொண்டிருக்கிறது BhraminGenes அப்படின்னு சொல்லிட்டு பெருமைப்பட்டிருக்கிறது. தினமலர் இதில் பெருமைப்படுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு நமக்கு வந்து நல்லாவே வந்து புரியுது. ஆனால் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி நாம் சில விஷயங்களை வந்து வெளிப்படையாக பேசலாம் அப்படின்னு நினைக்கிறோம். BhraminGenes அப்படிங்கிறதுல என்ன பெருமிதம்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாடுகளில், குறிப்பாக மேற்கத்திய நாடுகளில் வெள்ளையர்கள் அவர்களுடைய வெள்ளைத்தோலுக்காக எப்படி பெருமைப்படுகிறார்களோ அதுபோல பார்ப்பனர்களாக பிறந்துவிட்ட இந்தியாவில் மைனாரிட்டியாக இருக்கக்கூடிய இந்த சமூகம் பெருமைப்படுகிறது. அவங்க வந்து அவங்களுடைய ஜாதிக்காக பெருமைப்பட்டுட்டு போகிறது பிரச்சனை இல்லை. அவர்கள் அதுபோல தங்களை பெருமையாக சொல்லிக் கொள்ளும் போது பார்ப்பனர் அல்லாத அத்தனை பேரையும் வந்து இழிவுபடுத்துகிறார்கள் அப்படிங்கிறதா இங்கே பிரச்சனையாக இருக்கிறது. Welcome to news roast. சாதி எதிர்ப்பு பேசும்போது அடிக்கடி நாம் எதிர்கொள்ளக்கூடிய ஒரு கேள்வி இருக்கிறது. அந்த கேள்வி என்னன்னா, ஏன் பாப்பான்களை மட்டும் திட்டுற அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து அவர்கள் முன்வைக்கிறார்கள். பார்ப்பனர்களை தவிர்த்துட்டு வேற யாருமே சாதி மதம் பார்ப்பதில்லையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கிறது. அதுவும் இல்லாமல் இடைநிலை சாதிகளைப் போல பார்ப்பனர்கள் எங்காவது வன்முறை சம்பவத்தில் ஈடுபட்டது உண்டா, பார்ப்பனர்களால் சாதி கலவரம் வந்தது உண்டா அப்படி இப்படின்லாம் சொல்றாங்க. பார்ப்பனையும் பார்ப்பனையும்னு மூச்சுக்கு 300 தடவை பார்ப்பனர்களை வசைப்பாடுகிறீர்களே, சமூக வன்முறையில பொதுவாக ஈடுபடுவது இடைநிலை சாதிகளும் ஒடுக்கப்பட்ட சாதிகளும் தான். இடைநிலை சாதிகளுக்கும் ஒடுக்கப்பட்ட சாதிகளுக்கும் தான் சாதி சண்டை நடக்குது. பார்ப்பனர்களுக்குள் அதுபோல சண்டையெல்லாம் நடப்பதில்லை. பார்ப்பனர்கள் மற்ற பிசி சமூகத்துடன் மோதுகிறார்களா, ஒடுக்கப்பட்ட சமூகத்துடன் மோதுகிறார்களா, கையில் அருவா எடுக்கிறாங்களா, ஆசிட் பாட்டில் எடுக்கிறாங்களா, குடிசையை கொளுத்துறாங்களா, இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகளை வந்து கேட்கிறார்கள். இந்த கேள்விகளை எல்லாம் முதல் பார்வையில் வந்து கேட்கப்படும் போது சாதி எதிர்ப்பு பேசக்கூடிய ஒருத்தருக்கே வந்து ஒரு சஞ்சலம் வரும். ஆமாம், இந்த கேள்விகளில் உண்மை இருக்குதானே, எந்த பாப்பான் கையில் அருவா எடுத்துக்கிட்டு ஒரு பிசிஇயோ அல்லது ஒரு எஸ்சி எஸ்டியோ துரத்திக்கிட்டு போகிறான் அப்படிங்கிற ஒரு சட்டுன்னு ஒரு ஜெர்க்கு வரதான் செய்யும். அப்படி இருக்கும்போது சாதி எதிர்ப்பு பேசக்கூடியவர்கள் சாத்வீகமான பார்ப்பனர்களை ஏன் குறிவைத்து அதிகமாக விமர்சிக்கிறார்கள் அப்படின்னு நம்ம பார்க்கணும். பிராமணர்கள் முழுக்க முழுக்க அகிம்சாவாதிகள், அவர்களுக்கு வன்முறைக்கும் வந்து ஸ்தான பிராப்தியே கிடையாது அப்படின்னு சொல்லப்படுவது ஒரு ரியாலிட்டி கிடையாது. பேசிக்காவே அது முழுக்க முழுக்க நமக்கு கற்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய சாதிய மதிப்பீடுகளின் அடிப்படையில் உருவாகக்கூடிய ஒரு எண்ணம் தான். பார்ப்பனர்கள் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் அவங்க வந்து இதெல்லாம் கிடையாது, அவங்களும் வசாது தான் அப்படிங்கிறதான் ஃபேக்ட்டு. மனு தர்மத்தோட சிந்தனைகள் நம்மளை அறியாமலேயே நமக்குள்ள வந்து கற்பிக்கப்பட்டிருக்கின்றன. நாம கல்வி அப்படின்னு கற்கக்கூடிய விஷயங்கள், நமக்கு பொதுவாக வாசிக்க கிடைக்கக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்திலுமே வந்து மனு தர்ம சிந்தனைகள் ஆங்காங்கே தூவப்பட்டிருக்கின்றன. மனு தர்மம்ங்கிற லேபிள் இல்லாமல், நால்வர்ணம் என்கிற லேபிள் இல்லாமல் இந்த விஷயங்கள் வந்து எல்லா சமூகத்துக்குமே வந்து தூவப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறதா முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஒடுக்கப்பட்டவனுக்குள்ளும் கூட இந்த மனு தர்ம சிந்தனை இருக்கக்கூடும், ஒரு பிற்படுத்தப்பட்டவனுக்குள்ளும் கூட இந்த மனு தர்ம சிந்தனைகள் அவனை அறியாமலே இருக்கக்கூடும். இதுதான் பார்ப்பனியம். பார்ப்பனியம் நமக்கு இதையெல்லாம் சொல்லி வச்சிருக்கு, இதையெல்லாம் விதிகளாக சட்டங்களாக சமைத்து வச்சிருக்கிறது அப்படிங்கிறதை அறியாமலேயே அதை நாம் பல நேரங்களில் பல சுச்சுவேஷன்களில் வந்து ஃபாலோ செய்து கொண்டிருக்கோம். சாதி எதிர்ப்பு பேசக்கூடியவர்களே கூட தம்மை அறியாமலேயே இந்த மனு தர்ம சதிக்கு பலியாவதும் உண்டு. பார்ப்பனர்கள் ஒன்றும் அந்த அளவுக்குலாம் ஒன்றும் பெரிய அகிம்சாவாதிகள்லாம் ஒன்றும் கிடையாது. வன்முறை பல வழிகளில் நிகழ்த்தப்படலாம். நீங்கள் வந்து உடல் ரீதியாக நடத்தப்படக்கூடிய வன்முறை தான் நாம் வந்து வன்முறை அப்படின்னு சொல்கிறோம். உடல் ரீதியான வன்முறைனா நம்ம வந்து இந்த சாதி சண்டைகள்லாம் நடக்கக்கூடிய விஷயங்கள், ஒருத்தரை ஒருத்தர் வெட்டிக்கிறது, அழிச்சிக்கிறது, இது போன்ற விஷயங்களை சொல்லலாம். பாலியல் வன்முறை இது வந்து எல்லா இதுலையுமே உண்டு, சாதின்னு மட்டும் கிடையாது. இதில் வந்து மதம் சம்மந்தப்பட்டிருக்கிறது, நாடு சம்மந்தப்பட்டிருக்கிறது, எவ்வளோ விஷயங்கள் உண்டு. ஒரு இராணுவம் இன்னொரு நாட்டுக்கு படையெடுத்து செல்லும் போது அங்கு செய்யக்கூடிய பாலியல் வக்கிரங்கள், பாலியல் வன்முறைகள், இதெல்லாம் வந்து நம்ம வரலாற்றில் காலங்காலமாக வந்து படித்து கொண்டிருக்கிறோம். இந்த ரெண்டு வன்முறையை தவிர்த்துட்டு மிக முக்கியமான ஒரு வன்முறை இருக்கிறது. இது வன்முறைன்னு தெரியாத ஒரு வன்முறை. அது என்னன்னா மன ரீதியான வன்முறை. இது ரொம்ப ரொம்ப நுட்பமாக ஏற்படுத்தக்கூடிய ஒரு வன்முறை. இதுல பார்ப்பனர்கள் கைதேர்ந்தவர்கள். இதுல மட்டும் கிடையாது, அவர்கள் சாதிய படிநிலையில தங்களுக்கு கீழே இருக்கக்கூடிய தலித்துகள், வெகுஜன மக்கள், இவர்களுக்கு எதிராக இந்த மூன்று வகையான வன்முறைகளையும் வரலாறு முழுக்கவே பயன்படுத்தி வந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதா உண்மை. சமீபத்தில் வந்த திரைப்படம் வந்து தங்கலான். அந்த தங்கலான் திரைப்படத்தில் சும்மா கோடிட்டு காமிக்கிறார். ஒரு 2-3 இடத்துல வந்து அந்த படத்துடைய இயக்குனரான ப. ரஞ்சித் வந்து கோடிட்டு காண்பிக்கிறாரு. எப்படி வந்து பார்ப்பனர்கள் நேரடியாக அவர்கள் கையில் வந்து இரத்தக்கரை படியாமல் ஒரு மிகப்பெரிய வன்முறையை இந்த சமூகத்தில் வந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை மிக லேசாக வந்து கோடிட்டு காமிச்சிருப்பார். சரி, பார்ப்பனர்கள் உடல் ரீதியான வன்முறையை வந்து ஏற்படுத்தியதே கிடையாதா, அவர்கள் வந்து ஜாதி சண்டையிலெல்லாம் ஈடுபட்டதே கிடையாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதற்கும் வந்து உதாரணங்கள் உண்டு. நாம் பார்ப்பன உதாரணத்தையும் எடுத்துக்கோமே. மகாபாரதத்தில் ஏகலைவனுக்கு நடந்தது என்ன? ஏகலைவன் துரோணர்கிட்ட வில்வித்தை கற்றுக்க போகிறான். ஆனால் நீ வந்து தாழ்ந்த ஜாதிக்காரன், உனக்கெல்லாம் நான் கற்றுக் கொடுக்க முடியாது, நான் பார்ப்பான், நான் வந்து உயர்ந்தவன், நான் சத்திரியர்களுக்கு மட்டும்தான் கற்றுக் கொடுப்பேன் அப்படின்னு துரோணர் வந்து ஏகலைவனை வந்து துரத்தி விட்டுறாரு. ஏகலைவன் தூரத்துல இருந்து பார்த்து துரோணர் எப்படி அர்ஜுனருக்கு கற்றுக் கொடுக்குறாரு அப்படிங்கிற அந்த டெக்னிக்ஸை கற்றுக்கிட்டு அவனாக தனியாக ப்ராக்டிஸ் பண்ணுறான். அவனாக தனியாக ப்ராக்டிஸ் பண்ணி ஒரு மிகப்பெரிய வில்வித்தை வீரனாக வரான். அவன் தன்னுடைய மாணவன், செல்லமான மாணவன் அர்ஜுனனை தோற்கடித்து விடுவானோங்கிற ஒரு அச்சத்தில் பார்ப்பன துரோணர் என்ன பண்ணுறாரு, அந்த வில்லை வந்து நாணில ஏற்றத்துக்கு முக்கியமான அந்த கட்டை விரலை வந்து தன்னுடைய குருதட்சணையாக கேட்டு அவனுக்கு அதற்கு பிறகு அவனால் வந்து வில்லை கையிலே எடுக்க முடியாதபடி ஒரு வீரனுடைய வாழ்க்கையை வந்து நாசமாக்குறாரு. சமீபத்தில் வினேஷ் போகத்துக்கு ஒலிம்பிக்கில் நடந்ததை கிட்டத்தட்ட அதே மாதிரியான சம்பவத்தை மகாபாரதத்தில் ஒரு பார்ப்பனரான துரோணர் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஏகலைவனுக்கு நடத்தி காமிக்கிறாரு. நம்ம இந்த உதாரணத்தை சொன்னோம்னா பார்ப்பனர்கள் மிக எளிதாக புரியும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால இந்த உதாரணத்தை சொல்ல வேண்டியிருக்கிறது. சமூகத்தில் ரியாலிட்டியிலும் அதுபோல நிறைய உதாரணங்களை வந்து நம்ம வந்து அடுக்க முடியும். இந்தியா முழுக்க எண்ணற்ற உடல் ரீதியான, பாலியல் ரீதியான, மன ரீதியான வன்முறைகளை பார்ப்பனர்கள் வரலாற்றில் மட்டும் கிடையாது, நிகழ்காலத்திலும் ஈடுபட்டு தான் வருகிறார்கள். என்ன பார்ப்பனர்களுடைய வன்முறை பெரியதாக வெளியில தெரியறது கிடையாது. மீடியா அவர்களுடைய கையில் இருக்கிறது என்பதால் பார்ப்பன வன்முறையை மீடியாக்கள் வந்து பெருசாக பப்ளிஷ் பண்ணுறது கிடையாது. அவ்வாறு பப்ளிஷ் செய்யக்கூடிய விஷயங்களும் கூட அது ஏதோ ஒரு மத ரீதியான பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி குஜராத்தில் நடந்தது இது போன்ற விஷயங்கள்லாம் வந்து ஒரு மத ரீதியான பிரச்சனை அல்லது சாதி ரீதியான பிரச்சனை என்பதை போல விளம்பரப்படுத்தப்படுவதால் பார்ப்பனர்களுக்கு இந்த வன்முறைகளில் எந்த ரோலுமே கிடையாது என்பது போன்ற ஒரு சித்திரம் வந்து நம்ம மனசுக்குள்ள தொடர்ச்சியாக பதிய வைக்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. உதாரணத்துக்கு 1992ஆம் ஆண்டு ராஜஸ்தானில் நடந்த ஒரு மிக கொடூரமான ஒரு சம்பவம். அங்கே வந்து ஒரு ஃபெமினிஸ்ட் ஒருத்தவங்க இருந்தாங்க. அவங்க பேர் வந்து பன்வாரி தேவி. இந்த பன்வாரி தேவி என்ன பண்ணுவாங்கன்னா, ராஜஸ்தானில் பால்ய விவாகம் வந்து ரொம்ப சாதாரணமாக நடந்து கொண்டிருந்த ஒரு காலகட்டம். அதாவது ஒரு 5 மாத குழந்தைக்கு ஒரு வயதுடைய ஒரு ஆண் குழந்தையுடன் திருமணம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திருமணம் நடக்கிறது. யோசிச்சு பாருங்க, அந்த குழந்தைக்கு வந்து 5 மாதம், ரெண்டுமே பால்குடி மரவா குழந்தைகள். இந்த குழந்தைகளுக்குள்ள கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. இந்த கல்யாணத்தை தடுக்கிறதுக்கு பன்வாரி தேவி வந்து முயற்சி பண்ணுறாங்க. அவங்க சட்ட ரீதியாக எடுத்த அத்தனை நடவடிக்கைகளும் அந்த குழந்தைகளுடைய பெற்றோரால், அவர்கள் வந்து பார்ப்பன சமூகம், அவர்களால் வந்து முறியடிக்கப்படுகிறது. முறியடிக்கப்படும் போது இப்படி ஒரு விஷயம் வந்து ராஜஸ்தானில் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்குது. கை குழந்தைகளுக்கெல்லாம் வந்து பார்ப்பனர்கள் இங்கே வந்து திருமணம் செய்து வைக்கிறார்கள்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து மீடியா மூலமாக பிரச்சாரம் செய்வதற்கு முயற்சிக்கிறார். இப்படிப்பட்ட சூழலில் அங்கே இருக்கக்கூடிய சம்பந்தப்பட்ட பார்ப்பனர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு கேங் ரேப்பில் ஈடுபடுறாங்க. பன்வாரி தேவி மீது ஒரு பாலியல் வன்முறை பிரயோகிக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட 5 எருமை மாடுகள் வந்து பன்வாரி தேவியை வந்து சிதைச்சிட்டாங்க. அதில் ஒருத்தர் வந்து பிராமணர், பார்ப்பனர். இந்த கேஸு நீதிமன்றத்துக்கு போகும்போது எந்த மாதிரியான ஒரு ரிசல்ட் கிடைக்குதுன்னா, அது நீதிபதி வந்து சொல்கிறாரு, இதில் இந்த 5 பேரில் வந்து 4 பேர் வந்து பார்ப்பனர் அல்லாதவர்கள், அவர்கள் இந்த செயலை செய்திருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. சாட்சிகளின் அடிப்படையில் பார்க்கும்போது அதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஆனால் ஒருத்தர் மட்டும் பார்ப்பனராக இருக்கிறார். ஒரு பார்ப்பனர் ஒரு தாழ்ந்த ஜாதி பெண்ணை இது போல நோக்கத்துடன் தொடுவார் என்பதை நம்மளால நம்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நீதிபதி வந்து சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கிறது. பார்ப்பன வன்முறை என்பது எவ்வளவு மோசமானது என்பதற்கு இந்த சம்பவம் வந்து ஒரு நல்ல உதாரணம். அதாவது ஒரு பாப்பான் வெளிப்படையா சாட்சிகளின் அடிப்படையில் இந்த குற்றத்தை செஞ்சிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துக்கு போனாலும் கூட நீதிமன்றமே அதை நம்பாது. ஏன்னா பாப்பான் அப்படியெல்லாம் செய்ய மாட்டான்ப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு தான் இந்த பார்ப்பன வன்முறை இருக்கிறது. அதாவது நீங்க யாரைனாலும் நீதிமன்றத்துக்கு முன்னாடி எடுத்துட்டு போய் நிறுத்தலாம். ஆனா ஒரு பார்ப்பனனை எடுத்துட்டு போய் நீங்க நிறுத்தி அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கறதுங்கிறது வந்து கனவுலும் நடக்காத விஷயமாகத்தான் இன்னிய வரைக்கும் இருக்கு. 2016ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேசத்தில் ஒரு கல்யாணம் நடக்குது. அந்த கல்யாணத்தை ஏதோ ஒரு புரோகிதர், ஒரு பார்ப்பனர் நடத்திட்டு இருக்காரு. தெரியாத்தனமா தலித் ஒருத்தருடைய கை வந்து அந்த பார்ப்பனர் மீது பட்டு விட்டது. அந்த ஒரு குற்றத்துக்காக, அதாவது கை தெரியாம பட்ட குற்றத்துக்காக அங்கிருந்த பார்ப்பனர்கள் எல்லாமே சேர்ந்து அந்த தலித்தையும் அவருடைய குடும்பத்தாரையும் வந்து மிக கொடூரமாக வந்து தாக்குகிறார்கள். அந்த குடும்பத்தில் இருந்த ஒரு கர்ப்பிணி பெண்ணும் கூட கடுமையாக தாக்கப்பட்டார். இந்த கேஸு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போன போது போலீஸ் வந்து எப்படி ரியாக்ட் பண்ணுதுன்னா, உத்தரப்பிரதேசம் போன்ற மாநிலங்கள்லாம், வட மாநிலங்கள்லாம் வந்து காவல்துறையில் இன்ஸ்பெக்டர் போன்ற ரேங்க்லலாம் வந்து பார்ப்பனர்களே இருப்பாங்க. தமிழ்நாட்டில் வந்து இது வந்து கொஞ்சம் அரிதான காட்சி தான். பார்ப்பனர்கள் காவல்துறையில் பணிபுரியறதுங்கிறது நமக்கு கொஞ்சம் அந்நியமான ஒரு விஷயம் தான். அதெல்லாம் ஒரு 50-60 வருஷத்துக்கு முன்னாடி நிகழ்ந்த சம்பவங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா வட மாநிலங்களில் பெரும்பான்மையாக காவல்துறையில் இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்ப்பன அதிகாரிகள் தான். இது போல் ஒரு பிரச்சனை போகுது, இது மாதிரி வந்து தெரியாத்தனமாக கைப்பற்றிச்சு, ஒரு பார்ப்பனர் மேலே கைப்பற்றிச்சு, அந்த தலித் குடும்பத்தையே பார்ப்பனர்கள் கும்பலாக போய் சேர்ந்து தாக்குறாங்க அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து போகிறது. பஞ்சாயத்து போகும்போது அதை அந்த போலீஸ் ஸ்டேஷன் அதிகாரி எப்படி அணுகுகிறார்னா, இது வந்து அங்கே தலித் சாதிக்குள்ளே நடந்த சண்டை, தலித்கள் குடிச்சிட்டு ஒருத்தரை ஒருத்தர் அடிச்சுக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவர்கள் மேலேயே யார் விக்டிமோ அவர்கள் மேலேயே வந்து குற்றம் சுமத்தி கேஸை எழுதினாங்க உத்தரப்பிரதேசத்தில். 2018 ஜம்மு காஷ்மீரில் நடந்தது வந்து நமக்கு என்னன்னு தெரியும். 8 வயது குழந்தை ஆசிஃபா ஒரு கோயிலுக்குள்ளே வச்சு, ஆதிவாசி குழந்தை அது, ஒரு கோயிலுக்குள்ளே வச்சு காம கொடூரர்களால் வந்து சின்னாபின்னப்படுத்தப்பட்ட அந்த சம்பவம் வந்து நாட்டையே வந்து உலுக்கியது. அதில் சஞ்சிராம் என்கிற அந்த கோயில் பூசாரி பார்ப்பனர், அவர் தலைமையிலான ஒரு கும்பல் தான் இந்த பாலியல் பலாத்காரத்தில் ஈடுபட்டது அப்படிங்கிறது எல்லாருக்குமே வெளியில வந்து செய்தியாக வெளியில வந்தது. இருந்தாலும் கூட அங்கே பாரதிய ஜனதா கட்சி இந்த பாலியல் குற்றவாளிகள் ஆதரவாக பேரணி நடத்தியது. பார்ப்பனர்கள் இது போன்ற குற்றங்களை செய்வார்களா, ஒரு ஆதிவாசி பெண்ணை பார்ப்பனர்கள் வந்து இது போல தொடுவார்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்க அங்கே இருக்கிற நிறைய பேர் பார்ப்பனர்கள் எப்படி இது மாதிரி செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணாங்க. போல வெட்ட வெளிச்சமாகவே பார்ப்பனர்கள் செய்த குற்றங்கள் வெளிவந்தாலும் கூட அதை நம்புவதற்கு இந்த சமூகம் இன்னும் தயாராக இல்லை. அதுக்கு என்ன காரணம்னா, பார்ப்பனர் என்பவர் அகிம்சாவாதி, பார்ப்பனர்கள் இது போல வம்பு தும்புக்குள்ள ஈடுபட மாட்டாங்க அப்படின்னு நம்மளுடைய மனசுக்குள்ள வந்து அவர்கள் பதிய வைத்திருக்கக்கூடிய அந்த மூட நம்பிக்கை தான் முக்கியமான ஒரு காரணமாக இருக்கிறது. 2021 பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரில் தலித் பெண்கள் கிணத்துல தண்ணி எடுத்ததற்காக பிராமண ஆண்களால் மிக மோசமாக தாக்கப்பட்டார்கள் அப்படிங்கிற செய்தியை கூட நம்ம வந்து டிவியில எல்லாம் வந்து பார்த்தோம். காஷ்மீர் ஃபைல்ஸ்னு அவங்க வந்து படம் எடுத்திருக்காங்க. இதெல்லாம் கூட காஷ்மீர் ஃபைல்ஸ் தான். ஏன் காஷ்மீரில் பண்டிட்கள் அடித்து விரட்டப்பட்டார்கள், பண்டிட்களை பார்த்தாலே காஷ்மீரில் எவனுக்கும் ஏன் பிடிக்கலங்கிறதுக்கு இதெல்லாம் கூட இது போன்ற சம்பவங்கள் எல்லாம் கூட ஒரு காரணம் தான். காஷ்மீர் ஃபைல் படத்தையுடைய மறுபக்கமாக இது போன்ற சம்பவங்களும் அங்கே இருக்கத்தான் செய்யுது. பீகாரில் 2021 ஒரு பிராமண பெண்ணை, ஒரு பார்ப்பன பெண்ணை சைட் அடித்ததற்காக, அதாவது வேற எதுவுமே செய்யலை, லவ் கூட செய்யலை, சைட் அடித்த ஒரு காரணத்துக்காக சும்மா பார்த்துருக்காரு, ரோட்டில் போகிறப்ப இந்த பொண்ணு அழகாக இருக்கேன்னு ஒரு தலித் பார்த்துருக்காரு, அதற்காக அவர் வந்து கௌரவ கொலை செய்யப்பட்டார். இது போல் வந்து நம்ம வந்து சம்பவங்களை வந்து நாடு முழுக்க வந்து அடுக்கிக் கொண்டே போகலாம். பார்ப்பனர்கள் வன்முறையில் ஈடுபடுவதில்லை என்பது ஒரு பெரிய ஒரு மூட நம்பிக்கை. அவர்களுடைய வன்முறை வெளியில் தெரிவதில்லை. வெளியில வருவதற்கு முன்பாகவே அது காவல் நிலையங்களில், நீதிமன்றங்களில் தடுக்கப்படுகின்றன. அவர்களை வந்து குற்றமே செய்யாதவர்களாக காவல் நிலையங்களிலும் நீதிமன்றங்களிலும் வந்து சித்தரிக்கிறார்கள். ஊடகங்கள் அவர்கள் சம்பந்தமான இந்த குற்றங்களை எல்லாம் வந்து இருட்டடிப்பு செய்கின்றன. இதெல்லாம் தான் வந்து முக்கியமாக நாம் வந்து கவனிக்க வேண்டிய விஷயங்கள். இது போல ஆங்காங்கே நடக்கக்கூடிய சம்பவங்களை எல்லாம் நாம் சொல்லும்போது இது ஒரு ஃபுல் பிக்சர் ஆயிடாது. பார்ப்பனர்கள் என்றாலே அவர்கள் வந்து சாதி வெறியினர் கிடையாது, நீ இது போல ஆங்காங்கே நடந்த தனி மனித ஒரு சில வக்கிரங்களை வந்து எடுத்து சொல்ற அப்படின்னு நீங்க வந்து வாதிடலாம். இது வந்து சமூகத்துடைய ஒட்டுமொத்தமான நிலை அல்ல அப்படின்னு நீங்க வந்து கவுண்டர் பாயிண்ட் வந்து வைக்கலாம். பார்ப்பனியம் என்பது இது போல தனித்தனியாக நடக்கக்கூடிய சம்பவங்கள் மட்டுமே கிடையாது, அது சம்பவங்களுடைய தொடர்ச்சியும் அல்ல. சாதி அமைப்புடைய அடித்தளம் என்பது பார்ப்பனியம்தான். அதனால தான் நான் வந்து நாம் சாதிய எதிர்ப்பு பேசும்போது பார்ப்பனியத்தை முதன்மையாக வைத்து பேச வேண்டியிருக்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த சாதிய அடுக்கு, அதனுடைய தொடர்ச்சியாக நடக்கக்கூடிய அடக்குமுறை, இது எல்லாமே பார்ப்பனியம் என்கிற அஸ்திவாரத்தின் மேல கட்டப்படக்கூடிய கட்டிடமாக இருக்கிறது. அப்படிங்கிறதுனால தான் நாம பார்ப்பனியத்தை மிக அதிகமாக விமர்சிக்க வேண்டியதாக ஆகிறது. இந்திய துணைக்கண்டத்தில் இந்த சாதி பற்றிய குறிப்புகள் எல்லாமே வந்து குறிப்புகள், வரலாறாக சொல்லப்படக்கூடிய புராணங்கள், வேதங்கள், இது எல்லாமே வந்து பார்ப்பனர்களால் எழுதப்பட்டது. பார்ப்பனர்கள் தங்கள் நலனுக்காக இது மாதிரி எழுதிக்கிட்டாங்க. ஒரு குற்றத்தை பார்ப்பனன் செய்தால் அவன் குடுமி மட்டும் வெட்டிட்டா போதும், மற்றவன் செஞ்சால் அவனுக்கு மரண தண்டனை வரைக்கும் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மனு தர்மத்தில் இருக்கிறது. இதை வந்து வேற யார் எழுதியிருக்க முடியும்? ஒரு பாப்பானை தவிர்த்துட்டு வேறு யார் எழுதியிருக்க முடியும்? பாப்பான் எழுதின சாஸ்திரம், பாப்பான் எழுதின சட்டம், பாப்பான் எழுதின சமூகம் இது. இந்த சமூகத்தில் வாழக்கூடிய நமக்கு இது யார் நலனுக்காக எழுதப்பட்டது, யார் நலனுக்காக ஆண்டாண்டு காலமாக இது அனுசரிக்கப்பட்டு வருகிறது அப்படிங்கிறது கூட புரியாமல் இருக்கிறோம்னா நம்மளை விட மண்ணாந்த வேற யாருமே கிடையாது. 4 வகை வேதம் தான் இந்து மதத்துடைய அடிப்படை அப்படின்னு சொல்கிறாங்க. அதிலும் குறிப்பாக வந்து ரிக்வேதத்தில் வந்து சொல்கிறாங்க. ரிக்வேதம் தான் நம்மளுடைய பழமையான ஒரு வேதம். இந்த வேதத்துல இருந்து தான் பார்ப்பனர்களுடைய அந்த பிறப்பால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அந்த ப்ரிவிலேஜஸ் வந்து கிடைக்கிறது. ரிக்வேதம் என்ன சொல்லுதுன்னா, கடவுளுடைய தலையிலிருந்து பார்ப்பனர்கள் தோன்றினார்கள், மற்றவங்களாம் வந்து மாரில் இருந்து தோன்றினாங்க, இடுப்புல இருந்து தோன்றாங்க, காலில் இருந்து தோன்றாங்க, அழுக்குல இருந்து தோன்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பனர் அல்லாத மற்ற சாதிகளை எல்லாம் இழிவுபடுத்தி சொல்லக்கூடிய ஸ்லோகங்கள் ரிக்வேதத்தில் இருக்குது. இந்த ஸ்லோகங்களை பார்ப்பனரை தவிர்த்து வேற யாரால உருவாக்கி இருக்க முடியும்? இந்த வேதங்கள் தான் சமூகத்தில் நடக்கக்கூடிய சாதிய ஒடுக்குமுறைகள், சாதிய வன்முறைகள் இவற்றையெல்லாம் நியாயப்படுத்துவதற்கு உதவுகிறது அப்படிங்கிறத நம்மளுடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. பார்ப்பனர்கள் ஒப்பீட்டளவில் இந்தியாவில் வந்து மைனாரிட்டியாகத்தான் இருக்கிறார்கள். அதுவும் தமிழ்நாட்டிலலாம் பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 லட்சம் பேர் இருப்பாங்க. ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகையில் அவர்கள் வந்து 3% இருக்கலாம். இந்த 3% அளவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் கத்தியை தூக்கிட்டு ரோட்டில் போய் யாரையும் வெட்ட வேண்டிய அவசியம் கிடையாது, பாலியல் வன்புணர்வு செய்ய வேண்டிய அவசியம் கிடையாது, குடிசைகளை கொளுத்த வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் இதற்கு நிகரான வன்முறைகளை, இந்த வன்முறைகளை நிகழ்வதற்கு அடிப்படையான தத்துவங்களை, அடிப்படையான கோட்பாடுகளை அவங்க தான் உருவாக்கி இருக்கிறாங்க. இந்த அமைப்பு சிதைந்து போய்விடாமல் அவர்கள் தான் பார்த்து கொள்கிறார்கள் என்பதால் தான் இந்தியாவில் சாதியை பற்றி பேசும்போது நாம் பார்ப்பனியத்தை மிக அதிகமாக விமர்சிக்க வேண்டியிருக்கிறது. அதுவும் இல்லாமல் பார்ப்பனியத்துக்கு பிறப்பால் கிடைக்கக்கூடிய மிகப்பெரிய சலுகையாக கல்வி இருந்தது. பார்ப்பனர்கள் தான் கல்வி கற்க முடியும், கல்வி கற்ற பார்ப்பனர்கள் தான் வெளிநாடுகளுக்கு போய் நல்ல வேலைகளில் வந்து இருக்க முடியும் என்கிற ஒரு சலுகை இருந்தது. எப்படி வந்து ஐரோப்பாலெல்லாம் வந்து வெள்ளத்தோல் இருந்துட்டா அவர்களுக்காக பிறப்பு அடிப்படையில் வந்து சலுகைகள் கிடைக்கிறதோ, அதுபோல இந்தியாவில் பூணூல் இருந்துட்டா பிறப்பின் அடிப்படையில் அவர்களுக்கு இது மாதிரியான ப்ரிவிலேஜஸ் எல்லாம் கிடைக்கிறது. இந்த அடிப்படையில் பார்க்க போனால் இந்தியாவில் பொருளாதார ரீதியாக மேம்பட்டவர்களில் 50% அளவுக்கு வந்து பார்ப்பனர்கள் அந்த இடங்களை வந்து ஆக்கிரமித்து வைத்திருக்கிறார்கள். பார்ப்பனர்களுக்கு தங்கள் பிறப்பின் அடிப்படையில் இதுபோல அவர்கள் கல்விக்கான இலக்குகளை வந்து அடைவதற்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது. ஒவ்வொரு பார்ப்பன குடும்பத்திலும் ஒரு குழந்தை பிறந்ததுமே இந்த குழந்தை ஆடிட்டரு, இந்த குழந்தை கலெக்டரு, இந்த குழந்தை டாக்டரு அப்படின்னு அவர்கள் வந்து ஒரு கோல் வச்சு பண்ண முடிகிறது. ஆனால் மற்ற சமூகத்தில் பிறக்கக்கூடிய குழந்தைகள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு வந்து இந்த மாதிரியான கோல்ஸ்லாம் கிடையாது. அதை தாண்டி யாரோ 100ல் ஒருத்தர் 2 பேர் ஐஐடி, ஐஐஎம்னு சொல்லிட்டு உயர்கல்விக்கு போனாலும் கூட அங்கே ஹாஸ்டல்களில் தூக்குல தொங்க வேண்டிய ஒரு நிலைமை இந்த நாட்டில் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் மனசை தொட்டு சொல்லுங்கள். பார்ப்பனர்கள் வெளிநாடுக்கு போவதற்கும் பொருளாதார ரீதியாக அவர்கள் வந்து பெரும் வளத்தை காண்பதற்குமான வாய்ப்புகள் வந்து நம்மளுடைய இந்த செட்டப்பில் இருக்குது அப்படிங்கிறது தான் பார்ப்பனர்கள் இந்தியாவில் செய்திருக்கக்கூடிய, உலகத்திலேயே செய்திருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஊழல். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர்களுடைய ஒரு சராசரி ஆண்டு வருமானம் பார்த்தீங்கன்னா ஒரு பார்ப்பனருக்கு வந்து $1,00,000 அப்படின்னு சொல்கிறாங்க. மற்ற இனத்தை சார்ந்த அமெரிக்கர்களை விட இது வந்து மிகவும் வந்து அதிகமான ஒரு விஷயம். அதாவது இந்தியாவிலிருந்து அமெரிக்கா, ஐரோப்பாவுக்கு குடிபெயர்ந்து போன பார்ப்பனர்கள் அந்தந்த நாட்டில் வசிக்கக்கூடிய மக்களை விட அதிக சராசரி வருமானத்தோடு இருக்கிறார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது இந்த ஊழல் என்பது இந்தியாவில் மட்டுமல்ல, இப்போ உலகமயமாக்கலாகவும் ஆகிவிட்டது. இப்படியாக பார்ப்பனர்கள் அவங்களுடைய பிறப்பின் அடிப்படையில் இயல்பிலேயே மேல்தட்டில் இருக்கிறாங்க. இந்த வகையில் பார்க்கும்போது ஒடுக்கப்பட்ட சாதி இந்தியர்களுக்கு வரலாற்று ரீதியாகவே கல்வி மறுக்கப்பட்டது. அவர்கள் வெளிநாடுகளுக்கு சென்று இது போல சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புகள் எல்லாம் மறுக்கப்பட்டது. அவர்கள் இங்கு சத்திரியர்கள் என்று சொல்லி போர் செய்யக்கூடிய தொழிலுக்கோ அல்லது பனியாக்கள் என்று சொல்லி வியாபாரம் செய்யக்கூடிய தொழிலுக்கோ சூத்திரர்கள் என்று சொல்லி மற்ற வேலைகளை எல்லாம் செய்வதற்கோ ஒடுக்கப்பட்டவர்கள் பஞ்சமர்களாக்கி அவர்கள் வந்து கீழ்த்தட்டு நிலையில் இருக்கக்கூடிய வேலைகளை செய்வதற்கோ பணித்தது பார்ப்பனர்கள் தான். இதில் யாருக்கும் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. நம்ம நாட்டில் இருக்கக்கூடிய பொருளாதார சமத்துவமின்மை, கலாச்சார பிரச்சனைகள், மனித உரிமை மீறல்கள், பட்டினி மற்றும் மனநோய்கள் இது போன்ற பல விஷயங்களுக்கு வந்து இந்த பார்ப்பனியம் தான் அடிநாதமாக இருந்திருக்கிறது. வேத சமஸ்கிருதத்தை மையமாக கொண்ட ஒரு கலாச்சாரமாக இந்த இந்திய சமூகத்தை மாற்றிவிட்டு அந்த வேதத்தையும் அந்த சமஸ்கிருதத்தையும் மற்றவர்கள் படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவர்களை வந்து தீட்டு படக்கூடிய ஒரு சாதிகளாக உருவாக்கி வைத்திருக்கிறது என்பது வன்முறையா இல்லையா? இந்த வன்முறைகளுக்கெல்லாம் காரணம் இதுவா இல்லையா அப்படிங்கிறதா நம்மளுடைய ஒரு கேள்வியாக இருக்கிறது. இந்தியாவில் நடக்கக்கூடிய ஒவ்வொரு வன்முறை சாதிவெறி சம்பவங்களுக்கும் பார்ப்பனர்கள் நேரடி குற்றவாளிகளாக இருக்க மாட்டார்கள் என்பதை நாமளும் வந்து ஒப்புக்கொள்கிறோம். நம்ம ஏற்கனவே குறிப்பிட்டதை போல வெள்ளையாக இருக்கக்கூடிய அந்த வெள்ளை நிறத்தவர்கள் அவர்கள் எப்படி தங்கள் மூதாதையர்களால் தங்கள் சந்ததிகளுக்கு 7 7 தலைமுறைக்கும் வந்து நன்மை கிடைப்பதற்கு வழிவகைகளை செய்தார்களோ அதுபோல இங்கே பார்ப்பனர்களுக்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு இன்று இருக்கக்கூடிய ஒரு பார்ப்பனின் நலனுக்காக சிந்தித்து தான் வேதங்கள் எழுதினார்கள், புராணங்களை எழுதினார்கள், சாஸ்திரங்களை எழுதி வைத்தார்கள். நாம பட்டியலிடக்கூடிய இந்த விஷயங்களை எல்லாம், இந்த உண்மைகளை எல்லாம் எதிர்கொள்வதற்கு பார்ப்பனர்களுக்கு வந்து சங்கடமாக இருக்கலாம். ஆனால் உண்மையை வந்து நம்ம உண்மை அப்படின்னு தான் சொல்லியாக வேண்டும். உண்மைக்கு வந்து வேறு நிறம் கிடையாது, உண்மைக்கு வந்து வேறு தன்மை கிடையாது. இந்திய அமைப்பை, இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்த சிவில் அமைப்பை எல்லோருக்குமானதாக மாற்ற வேண்டுமானால் பார்ப்பனியம் ஒழிய வேண்டும். இந்த பெண்மணி வந்து பார்ப்பன ஜீனுன்னு பெருமை அடிச்சுக்கிறாங்களே, இந்த பெருமை அழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரே ஒரு தீர்வு. வீடியோ பார்த்தவங்க லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.